பல லட்சம் மக்கள் பார்க்கும் நிகழ்ச்சியில் கெட்ட வார்த்தை பேசிய பிரியங்கா, ரசிகரின் கேவலமான செயல். வணக்கம் and welcome to the R J reporter. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்வதற்காக. சின்ன திரையில் மிகவும் பிரபலமானவர் தொகுப்பாளினி பிரியங்கா. இவர் தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். சமீபத்தில் இவர் அர்ச்சனாவுடன் இணைந்து நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பிரியங்காவிடம் தொடர்ந்து பல கேள்விகள் முன்வைத்தார் அர்ச்சனா. இதில் பேசிக் கொண்டிருந்த பிரியங்கா ரசிகர் ஒருவர் தன்னை தரைக்குறைவான வார்த்தையை பயன்படுத்தி திட்டிய சம்பவத்தை குறித்து பேசினார். கெட்ட வார்த்தை பேசிய பிரியங்கா பிரியங்கா கூறியதாவது: மிகப்பெரிய தலைவர் ஒருவர் மரணமடைந்திருந்தார். அப்போது என்னுடைய யூடியூப் சேனலில் நான் வீடியோ போட்டிருந்தேன். அப்போது ஒருவர் எனது வீடியோ கீழே எவ்வளவு பெரிய தலைவர் இருந்திருக்கிறார், பூ வீடியோ போட்டிருக்கா பாரு என அசிங்கமாக பேசினார். இதை பார்த்த மற்றொரு ரசிகர் பிரியங்காவிற்கு ஆதரவாக, ஏண்டா இவ்வளவு பெரிய தலைவர் இருந்திருக்கிறார், பூ நீ கமெண்ட் போடுறியா என கேட்டு கேட்டிருந்தார். பல லட்சம் பேர் பார்க்கும் அந்த நிகழ்ச்சியில் பிரியங்கா கெட்ட வார்த்தையை இப்படி வெளிப்படையாக பேசி பெரும் வைரலாகி வருகிறது. அந்த வார்த்தை என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.